கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவர் வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். 1 கொரிந்தியர் 10:23. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் எனக்கு தகுதியாகிறது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் எனக்கு தகுதியாகிறது. ஒவ்வொரு வேலை, படிப்பு எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு தகுதி வேணும். மொத்தமாக ஒரு படிப்புன்னு சொல்லி படித்தாலும் கூட அது அதுக்குன்னு சொல்லி ஒரு தகுதி என்ன செய்து இருக்குது. உதாரணமாக பழைய காலத்துல பிள்ளைகளை சேர்க்கணும்னு சொன்னா அவர்களுக்கு 6 வயது முடியணும். 6 வயது முடிந்தாதான் இந்த படிப்பு முதலாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த தகுதி அவர்களுக்கு வருகிறது என்று சொல்லி நினைப்போம். அதே சமயத்துல இப்போல்லாம் 3 வயது பிள்ளைகளையே கொண்டு சேர்த்துறாங்க பள்ளிக்கூடத்துல. இந்த பிள்ளைங்க அதனால எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறதெல்லாம் கவனிக்கிறதே கிடையாது. ஏதோ எல்லாமே அந்த பணத்தை முக்கியத்துவம் கொடுத்து என்ன செய்யறாங்க, பிள்ளை எல்லாரும் சேர்க்கிறாங்கன்னு சொல்லி எல்லா பெற்றோருமே கொண்டு என்ன செய்யறாங்க, சேர்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, இப்போ உதாரணமா கல்லூரியில ஒரு பட்டப்படிப்பு படிச்ச உடனே மட்டும் ஒரு டாக்டர் ஆகிற வேண்டிய தகுதி இருக்காது. மேற்கொண்டு அவர்கள் டாக்டர் படிப்பு படிக்கணும். அதே மாதிரி இன்ஜினியர்களும் அப்படிதான். அதே மாதிரி எந்த வேலையா இருந்தாலும் சரி, அதுக்கான ஒரு தகுதிக்காக ஸ்பெஷலான சில படிப்புகளை படிக்க வேண்டியது இருக்குது. அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக அவங்க என்ன செய்ய முடியாது, எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. தகுதிங்கிறதுல ஒரு அனுபவம் கூட தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஒருவேளை படிக்காம இருக்கலாம், ஒரு விவசாயி வந்து படிக்காம இருக்கலாம். ஆனா அவருக்கு வந்து தன்னுடைய நிலத்தை பற்றி தெரியும், அந்த நிலத்தை என்ன பயிர் விளைவிக்கணும்னு சொல்லி தெரியும், என்ன உரம் கொடுக்கணும்னு சொல்லி தெரியும், எந்த நேரத்துல தண்ணி ஊற்றணும்னு சொல்லி தெரியும், எந்த நேரத்துல அறுவடை பண்ணணும்னு தெரியும், இடையில அந்த இடப்பட்ட நாட்களில் என்ன களைக்கொல்லி மருந்துகளை கொடுக்கணும்னு தெரியும், எல்லாம் தெரியும். ஆனா அது ஒரு தகுதி, அந்த விவசாயிக்கு அது ஒரு தகுதி. எல்லாரும் போய் விவசாயம் பண்ணிட முடியாது, எல்லாரும் போய் என்ஜினியரா மாறிட முடியாது. அது அதுக்குன்னு ஒரு தகுதி என்ன செய்யணும், பெற்று கொள்ளணும். இந்த காலங்களில் பாருங்க, படிக்காதவங்க சிலரே படிக்காத ஆட்கள் கூட மருத்துவக் கல்லூரியெல்லாம் நடத்துறாங்களாம், கேள்விப்பட்டேன். ஏன்னு சொன்னா அவங்ககிட்ட பணம் இருக்கு, பணத்தை வச்சு ஆட்களை என்ன செய்யறாங்க, நிறைய டாக்டர்ஸை கொண்டு வச்சு பெரிய மருத்துவக் கல்லூரி என்ன செய்யறாங்க, நடத்துறாங்க. அதே மாதிரி படிப்புக்கான கல்வியியல் கல்லூரிகளும் கூட என்ன செய்யறாங்க, நடத்துறாங்க. காரணம் பணம். பணம் வந்து ஒரு அதிகாரத்தை அவங்களுக்கு என்ன செய்யுது, கொடுக்குது. அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறதுனாலதான் இந்த உலகத்துல என்ன செய்ய அநேக காரியங்கள் சரியா இல்லாம இருக்கு. எல்லாமே எனது மணி மைண்ட்ல பணத்துக்காகத்தான் எல்லா காரியங்களும் என்ன செய்து நடக்கு. தகுதி நமக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுக்கு யாருமே என்ன செய்யல இல்லை. பாருங்க, அதிகாரம் இருந்தா மட்டுமே தகுதி வந்துரும்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியாது. ஒரு புத்தகத்துல படித்தேன், ஒரு கலெக்டர்கிட்ட போய் ஒரு அரசியல்வாதி பேசினாராம், நான் தான் பெரியவன், நான் ஒரு ஆர்டர் போட்டா நீ வேலையிலேருந்து போயிடுவான்னு. அப்போ அந்த கலெக்டர் சொன்னாராம், நான் நினைச்சா அரசியல்வாதி ஆயிடுவேன், இந்த வேலையை விட்டுட்டு நான் ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து ஒரு அரசியல்வாதி ஆயிடுவேன். ஆனா அதே சமயத்துல நீங்க அரசியல்வாதி நினைச்சா கலெக்டர் ஆக முடியாது, ஏன்னா அதுக்குன்னு ஒரு தகுதியான படிப்புகள் இருக்கு, பரீட்சை இருக்கு, அதுலெல்லாம் தேரணும்னு சொன்னாராம். பாருங்க, இந்த உலகத்துல அப்படிதான் அதிகாரம் இருந்த உடனே என்னென்னலாமோ நினைச்சு இது நடக்குது. ஆனா ஆண்டோடைய பிள்ளைகள் நம்மளுடைய தகுதி அறிஞ்சு நம்ம என்ன செய்யணும், செயல்படணும். எந்த காரியத்தை செய்தாலும் இது நமக்கு தகுதிதானான்னு நினைக்கணும். அநேக நேரங்கள்ல பாருங்க, ஊழியர்கள் சொல்லக்கூடியவங்க கூட என்ன செய்யறாங்க, தன்னுடைய தகுதியை மீறி செய்யறாங்க. ஆடம்பரம் பாருங்க, மற்றவங்களை பற்றி மற்றவங்க என்ன சொல்வாங்க, ஆண்டவருடைய நாமம் இதனால தூஷிக்கப்படுமேங்கிற ஒரு எண்ணம் இல்லாம பாருங்க எல்லா காரியங்களும் என்ன செய்யறாங்க, செய்யறாங்க. ஒவ்வொரு காரியத்தை செய்யும் போதும் ஆண்டவர் இதனால மகிமைப்படுவாரான்னு சொல்லி ஆண்டவருக்கு ஊழியம் செய்யறேன்னு சொல்றவங்க என்ன செய்யணும், யோசிக்கணும், ரொம்ப காரியம் செய்யணும். பவுலப்போஸ்தலன் தன்னை பற்றி அவர் வந்து பாருங்க, கமாலியேல்ங்கிற பெரிய பண்டிதர்கிட்ட படிச்சவர்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது சில காரியங்கள் ஒரு நேரம் சொல்லும் போது அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நான் யூதன் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தான் பென்யமீன் கோத்திரம் தான் சொல்லி தன்னை பற்றி சொல்லி எல்லாவற்றையும் சொல்லிட்டு ஆண்டவருக்காக இது எல்லாவற்றையும் நான் சொன்னேன், குப்பை என்று எண்ணிவிட்டேன், குப்பை என்று தள்ளி போடினேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு நான் நம்ம மற்றவங்களை சொல்றதை பார்க்கலாம், நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயத்துல இருக்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. பாரு, ஊழியம் செய்யறவங்கன்றவங்க எவ்வளவு ஆடம்பரமா படவமா வாழ்றாங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, ஒரு சினிமா இருக்கிறவங்க உடுத்துறதோட மோசமான அருவருப்பான உடைகளெல்லாம் என்ன செய்யறாங்க, உடுத்துறாங்க. இன்னைக்கு நம்ம சர்ச்சுகளில் கூட பார்க்குறோம், ஊழியம் செய்யறவங்க சொல்றவங்க சில பெண்கள் உடுத்தக்கூடிய உடை, ஆண்களை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை, பெண்கள் உடுத்தக்கூடிய உடைகள்லாம் அவ்வளோ அசிங்கமா இருக்குது. இன்னைக்கு சர்ச்சில் போகும்போது ஒரு மேடத்துல என்ன செய்தேன் பார்த்தேன், ரொம்ப மனசு கவலையாக என்ன செய்து இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது நாம எல்லாவற்றின் நிமித்தமாக ஆண்டவருக்கு நம்ம கணக்கு கொடுக்கணுங்கிறத நம்ம ரொம்ப கவனமாக என்ன செய்யணும் இருக்கணும். ஆண்டவர் நமக்கு ஒரு பொறுப்புகளை தந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு நம்ம தகுதியானவர்களா நம்ம நடக்கணுங்கிறதுல எப்பவும் ரொம்ப ரொம்ப கவனமாக என்ன செய்யணும் இருக்கணும். நம்ம நிமித்தமாக ஆண்டோடைய நாமம் மகிமைப்படாட்டாலும் பரவாயில்ல, ஆண்டோடைய நாமம் என்ன செய்யக்கூடாது, அபகீர்த்தி அடையக்கூடாதுங்கிறதுல ரொம்ப நம்ம கவனமாக என்ன செய்யணும் இருக்கணும். ஆகையினால இதை அறிந்து நம்முடைய தகுதி எவ்வளவுங்கிறத அறிந்து நம்ம செயல்படுவோம். ஆண்டோடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.